கன்னி ராசிக்கு ராகு ஆறாம் இடம், ரொம்ப நல்ல இடத்துக்கு வரார். கேது பன்னெண்டாம் இடம், இது கொஞ்சம் மத்தியமான இடம். சனி ஏற்கனவே ஆறாம் இடத்துல தான் இருக்கார், ரொம்ப சிறப்பான இடத்துல இருக்கார். ஆக இந்த ஏற்கனவே ஆறாம் இடத்துல சனி ஓரளவுக்கு உங்கள் வருமானம், பொருள் பொருளாதாரம், வருமானம் இதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கார், நல்லாவே இருக்கார். இப்போ ராகு பகவானும் ஆறாம் இடத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பாக தரார், நல்லது தான் தர போகிறார். ஏற்கனவே ஏழாம் இடத்துல இருந்தது, ஏன்னா வருமானம் என்னதான் வந்தாலும் குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை அப்படி இப்படி இருந்திருந்தது. இப்போ அதெல்லாம் மாறிடும். மாடி குடு குடும்ப ஒற்றுமையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருமானமும் நல்லா வந்துட்டு இருக்கும், குடும்ப ஒற்றுமையும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது தான் அது. பன்னெண்டாம் இடத்துல கேது வந்து அது பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. பத்தாம் இடத்துல குரு இப்போ இருக்கார். அக்டோபர் மாதம் வரலையும் இது சுமாரான காலமாக தெரியும், இந்த அக்டோபர் பத்தாம் இடத்துல இருக்கிற குரு. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்தில் பதினொன்றாம் இடத்துக்கு குரு போகும். அதனால் இந்த மேலேருந்து அக்டோபர் வரலையும் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். அக்டோபருக்கு அப்புறம் திருப்பி குருவோட அனுகிரகம் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஆக ராகு ஆறாம் இடத்துல ரொம்ப நல்ல இடத்துல தான், சிறப்பான இடத்துல வருது. கேது மட்டும்தான் பன்னெண்டாம் இடம் சுமாரான இடம். அதனால் கேது பகவானுக்காக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம் போய் விநாயகர் பெருமானை தீபமேற்றி வழிபட்டு வந்தாக்க அந்த பிரச்சனையெல்லாம் கேது பகவானால உள்ள கஷ்டங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தியாகும், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆக ராகு ஆறாம் இடம் அனுகூலமான இடத்துல வர்றதுனாலையும் சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இது ரொம்ப சிறப்பான காலம்னு சொல்லலாம். பெரிய அளவில் கஷ்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது. குரு பத்தாம் இடத்துக்கு வந்தாலும் அது பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்டா பொருளாதாரம் எல்லாம் வசதியாக வருமானங்கள்லாம் நிறையா வந்துட்டு இருக்கும்போது அந்த வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது தெரியாது. அதில் அக்டோபர் வரலையும் தான் சுமாராக இருக்குது. அக்டோபருக்கும் ரொம்ப சிறப்பான காலமாக இருக்குது. அதனால் அக்டோபர் வரலையும் என்ன செய்றீங்கன்னா குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி குரு பகவானுக்கு தீபம் போடுங்க. சங்கடகத்தினு கேது பிரீதியாக விநாயகர் பெருமானை தீபம் போடுங்க. அவ்வளோதான், கஷ்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லாவே இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்குது. சந்தோஷங்கள்லாம் அதிகரிக்கும். பகையெல்லாம் இதுவரையிலும் யார் ஒருத்தர் கொடுத்தா இந்த பகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தியாகி பகையெல்லாம் விலகும். குழந்தைகள்லாம் பிரச்சனை இல்லை, கல்வியெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அக்டோபருக்கு அப்புறம் உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான இதெல்லாம் கிடைக்கும்.